கடந்த 10 ஆண்டு கால நிர்வாக நெருக்கடிகளால் இருந்த தடுமாற்றங்களையும் சரி செய்து ஒரு ஆகச் சிறந்த வளர்ச்சி பாதையிலே தமிழகம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக மிக குறிப்பாக தமிழகத்திலே எப்படி கோவில்கள் மிகவும் பிரபலமானவை, இந்தியாவிலேயே அதிகமான கோவில்களை கொண்ட ஒரு ஆன்மீக பூமி தமிழ்நாடு என்று சொல்வார்களோ, அதை போல சமூக நீதிக்கான அடையாளங்களை மிக அதிகமாக கொண்டிருக்கிற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இன்று தலை நிமிர்ந்திருக்கிறது. தமிழ்நாட்டு சாலையிலே நாம் கடந்து போனால் சமூக நீதி களத்திலே பாடாற்றிய பல தலைவர்களின் அடையாளங்களை, அவர்களது நினைவு அடையாளங்களை, நினைவு மண்டபங்களை, நினைவு அரங்கங்களை பார்க்க முடியும். அந்த அளவிலே தமிழகத்தை ஒரு சமூக நீதி களமாக அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிற நம்முடைய செய்தி மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சர் அவரது நிர்வாகத்தின் கீழ் இந்த அரசு பொருட்காட்சி ஆகச் சிறப்பாக இங்கே தொடங்கி வைக்கப்படுகிறது. நம்முடைய மரியாதைக்குரிய வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார். பிள்ளைகளோடு குழந்தைகளோடு இந்த நிகழ்விலே அனைவரும் கலந்து கொண்டு இதிலே சொல்லப்பட்டிருக்கிற பல்வேறு விதமான அரசு செயல் திட்டங்களை, நலத்திட்டங்களை ஒவ்வொருவரும் நாமும் புரிந்து கொண்டு நம்முடைய உறவுகளுக்கும் அதை கொண்டு போய் சேர்த்து அரசின் திட்டங்கள் கடைசி மனிதனை சென்றடைய வைக்கிற வகையிலே நம்முடைய பங்களிப்பு இருக்க வேண்டும். இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய அமைச்சர் பெருமக்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.